எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ஓட தமிழ் சிலபஸ் ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கோம். இந்த எட்டாவது டாப்பிக்கில் தமிழின் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். இதில் தமிழின் தொன்மை பார்த்துட்டோம், தமிழ் மொழியின் சிறப்பு பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து படிக்கிறது எல்லாமே ரொம்ப புரியும். இப்போ பார்த்துட்டு போனால், சும்மா பார்த்துட்டு போனால் எதுவுமே புரியாது. நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. மொழியும் மொழி குடும்பமும். மொழி அப்படின்னா என்னது? தம் எண்ணங்களையும் கருத்துக்களையும் பிறருக்கு அறிவிக்கும் கருவியாக விளங்குவது தான் மொழி. மொழியில் நிறைய மொழி இருக்குது. இந்திய மொழி குடும்பங்கள் நிறைய இருக்குது. இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள், இப்படி நிறைய மொழி இருக்குது. அதனால் நம்மளோட இந்திய நாட்டை என்னன்னு சொல்கிறாங்கன்னா மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொல்கிறாங்க. மியூசியம் ஆஃப் லாங்குவேஜஸ் அப்படி சொன்னது யாருன்னா ச. அகத்தியலிங்கம். நம்ம இதுக்கு முந்தின இதில் ஒன்று பார்த்தோம், தொல்காப்பியத்தோட ஆசிரியர் அகத்தியர். ஓகேவா? மொழிகளின் காட்சி சாலைன்னு சொன்னது மொழியியல் பேராசிரியர் ச. அகத்தியலிங்கம். ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, இதில் இப்படி நிறைய மொழிகள் இருக்குது. அந்த மொழிகளை மூன்றாக பிரிக்கலாம். தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள். இதில் ரொம்ப முக்கியமான 4 திராவிட மொழிகள் என்னெல்லாம்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம். அண்ட் நெக்ஸ்ட்டு என்ன பார்க்குறோன்னா திராவிடம். திராவிட நாகரிகம் என்னும் சொற்றொடர்களுள் திராவிடம் என்னும் சொல் அளபடையாக வந்துள்ளது என கால்டுவெல் தமது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் குறிப்பிட்டு உள்ளார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்கிற நூலுடைய ஆசிரியர் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தோட ஆசிரியர் கால்டுவெல். நிறைய தடவை எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் கால்டுவெல். இங்கே ஒரு நூல் பார்த்தோம், அது என்னன்னா இங்கே ஒன்று மொழிகளின் காட்சி சாலைன்னு சொன்னது யார்? அகத்திய லிங்கம். இங்கே என்ன பார்க்குறோம்? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு தமிழ் மொழியை சொன்னதும் திராவிடத்தை சொன்னது கால்டுவெல். நெக்ஸ்ட்டு, திராவிடம் என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானது. அது எப்படி உருவானது அப்படின்னா தமிழ், திரமிழ, திராவிட, திராவிட. தமிழ் திரமிழையா மாறி திராவிடையா மாறி கடைசியாக திராவிடையாக மாறுச்சு அப்படின்னு சொன்னது யாருன்னா மொழியியல் அறிஞர் ஈராஸ் பாதிரியார். ஈராஸ் பாதிரியார் அப்படின்னு சொல்கிறவர் தான் தமிழ்ங்கிற வார்த்தையிலிருந்து தான் திராவிட அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னு சொன்னார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நூலை எழுதுனது கால்டுவெல். திராவிடம் என்கிற வார்த்தை தமிழிலிருந்து வந்ததுன்னு சொன்னது ஈராஸ் பாதிரியார்.
அப்புறம் இங்கே பார்த்தோன்னா தமிழ் மொழியில் பழமையான நூல் வந்து தொல்காப்பியம். இது வந்து ஒரு இலக்கண நூல். இதுக்கு முன்னாடியே நிறைய இலக்கிய நூல் இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. ஓகேவா? இவ்வளவு தான் நம்ம வந்து எதில் பார்க்குறோம்? திராவிட மொழியின் மொழிகள் தொடர்பான செய்திகள்.